ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குன்னா எல்லாமே ரெடி பண்ணி தான் வந்திருக்கு. வலை வந்து பார்த்தீங்கன்னா 70 mmல இது ஒரு 8 பீஸ் இருக்குது. 70ல் 3 வரல சைஸ் வரும். 3 65 70 இருக்குது. இது வந்து 3 70 வந்து பார்த்தீங்கன்னா 3 வரல ஃப்ரீயாக வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 100ல் இருக்குது. 16 100 நைஸில். இது வந்து ஒரு 4.5 வரல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4.5 வரல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஞ்சம் அதை விட கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 வரல வரும். 120 50 கண்ணு இருக்கும். இது 110 5 வரல வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வரல வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 80ல் ஒரு 8 கிலோ ரெடியாகி வந்திருக்கு. இது வந்து பாதியாக கேட்டிருந்தாங்க. 4 வரல டைட்டாக வரும் 80ல். இது வந்து ஃபுல்லாக 50 MD இறக்கும். ஃபுல்லாக டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வந்திருக்கு. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிங்க நண்பர்களே. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி.